அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய கதை பெரியம்மாவின் சொற்கள். இந்த கதை என்னன்னா, ஒரு வயதான பாட்டி இருக்காங்க. அவங்களுடைய கணவன் இறந்துடுறாங்க. அவங்களுடைய ஒரு தலைமுறை, இரண்டாம் தலைமுறை இருக்கக்கூடிய எல்லாருமே இறந்ததுக்கப்புறம் மூன்றாம் தலைமுறை பேத்தி மட்டும் யுஎஸ்ல வசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கடைசி காலத்தில் பேத்திக்கிட்ட, அதாவது மூன்றாம் தலைமுறை பேத்திக்கிட்ட இவங்க வசிக்க போகணும். ஆனால் வந்து மொழி பிரச்சனை இருக்குது, ஆங்கிலம் தெரியாது. ஸோ பேத்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில ஆங்கில சொற்களையும் பேசுகிறத புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு டியூஷன் வாத்தியாரை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் எப்படி ஒவ்வொரு ஆங்கில சொல்லையும் விளக்குவதற்காக இவர் ஒவ்வொரு கதைகளையும் கையாண்டி சொல்லிக் கொடுத்தாரு அப்படிங்கிறத ரொம்ப நகைச்சுவையாகவே இந்த கதையில் இருக்கும். வா, போ, நில், சாப்பாடு, துணி, மகன், மகள், சாலை, வீடு, வானம், பூமி, ராத்திரி, பகல், இதெல்லாம் ஓரளவு எளிதாகவே பெரியம்மாக்கு வந்துருச்சு. நான் அதை தமிழில் அந்த சொற்களை சொன்னால் பெரியம்மா அதுக்கான ஆங்கில சொற்களை சொல்வா. நான் சொல்வதில் ஒரு ஒழுங்கு இருப்பது, நான் பூ அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளாகவே பெரியம்மா கேட் அப்படின்னு தெரியும்போது பெரியம்மா நல்லாவே புரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு நினச்சேன். மிருகங்களை சுட்டி காட்டி அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டால் பெரியம்மா தமிழில் சொல்லி உடனே மொழியாக்கம் பண்ணி நாய், பூனை, கோழின்னு தமிழில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மொழியாக்கம் செய்தா. கிட்டத்தட்ட 100 அடிப்படை சொற்களை பெரியம்மா நான் கேட்பதுக்குள்ளாகவே சொல்லி தொடங்கின பின்னாடி தான் நான் கருத்துகளுக்கு செல்ல ஆரம்பித்தேன். அங்கு தான் பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சுது. பெரியம்மானா எனக்கு பெரியம்மா இல்லை, எங்கள் ஊரில் இருக்க அத்தனை பேருமே அவங்கள அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டை பெரிய வீடு அப்படின்னு ஊருக்கு நடுவில் இருக்கிற அந்த மாளிகை தான் பெரியம்மாவோட தாத்தா திருவடியா பிள்ளை 150 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டினது. பெல்ஜியத்திலிருந்து கண்ணாடி, பர்மாவிலிருந்து தேக்கு, இத்தாலியிலிருந்து சலவைக்கல், இங்கிலாந்து இருந்து இரும்பும் வந்ததா அந்த சொல்லுவாங்க. அதுக்கு சுதை அரைக்கிறதுக்காக வந்தவங்க நிரந்தரமாக அங்கே தங்குனதுனால அங்கே ஒரு சுண்ணாம்பு தெருவே உருவாச்சு அப்படிம்பாங்க. தச்சர்களும் அப்போ வந்தவங்க தான். அந்த வீட்டில் தான் பெரியம்மாவுக்கு திருமணம் நடந்துச்சு. முதல் முதலாக அந்த ஊருக்கு மோட்டார் அப்போ தான் வந்துச்சா. ஃபோர்ட் காரில் வீதி வலம். அதுக்கு பின்னாடி பெரியம்மா அந்த காரில் ஏறவே இல்லை. பெரியம்மாவோட கணவர் இறந்து 40 வருஷமாச்சு. ஒரே மகன் ஆறுமுகம் பிள்ளை மதுரையில் வழக்கறிஞராக இருந்து அவரும் இறந்துட்டாரு. அவரோட 4 மகன்களும் சென்னை, டெல்லி, கல்கத்தாவில் இருந்தாங்க. அவங்களும் இப்போ யாரோட உயிர் இல்லை. முதல் பேரனோட மக ஒருத்தி மட்டும் அமெரிக்காவில் டாக்டராக இருக்கா. அவளுக்கு மட்டும்தான் பெரியம்மா கூட உறவு இருந்துச்சு.
பெரியம்மா ஊரில் 4வது தலைமுறையை சேர்ந்த ஊர் மக்களுக்கு ஒரு சரித்திர சின்னம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. முன்னாடி அவங்களுக்கு 6000 ஏக்கர் நிலம் இருந்துச்சாம். அது பல வகையிலையும் குறைஞ்சி இப்போ 100 ஏக்கர் நிலமா மிஞ்சி இருக்கு. அதையும் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி பங்கிட்டுட்டாங்க. அந்த வீடு, அதை சுற்றி இருக்கிற 2 ஏக்கர் நிலம், வங்கியில் இருக்கிற ஒரு தொகை, நகைகள் மட்டும்தான் பெரியம்மாக்கு எஞ்சி இருந்தது. அதுவே அந்த ஊரில் அவ அதிகாரமாக வாழ்கிறதுக்கு போதுமானதாக இருந்துச்சு. எங்கள் அம்மா நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக பெரியம்மா அந்த மாளிகையில் 3 வேலைக்காரங்களோட தனியாக தான் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. காலையிலேயே உரத்த குரல்ல எல்லாரையும் அதட்டி வேலை வாங்கிட்டு முற்றத்தில் நின்று இருப்பா. சாயந்தர நேரத்தில் அவங்க வீட்டில் இருக்கிற மரத்தால் ஒரு சின்ன கோவிலில் உண்டு, புராண பாராயணம் உண்டு. பெரியம்மாவுக்கு வாசித்து காட்டுறதுக்குன்னே முத்துச்சாமி புலவர்னு ஒருவர் வந்தார். அதுக்கு முன்னாடி அவரோட அப்பா வந்துட்டு இருந்தாராம். அவரது அப்பாவும் அங்கே பாராயணம் செஞ்சவர் தான். பாராயணம் முடிஞ்சது பஜனை, அதுக்கு பின்னாடி சுண்டல், சக்கரை பொங்கல், வாழைப்பழம், பொரின்னு ஏதாவது ஒரு பிரசாதம் கிடைக்கும். நான் சிறுவனாக இருக்கும்போது ஒரு நாள் கூட அதை விட்டதே இல்லை. இப்போ அவங்க அமெரிக்கா கொள்ளு பேத்தியோட ஏற்பாட்டில் பாட்டி உடம்பு சரியாதுலப்பா டாக்டருக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் பாட்டி கீழே விழுந்ததுலேருந்து விந்தி விந்தி நடக்க தொடங்கினாங்க. பழைய வாழ்க்கைக்கு அவங்களால மீள முடியலை. அந்த படுக்கையில் இருந்தது பெரியம்மாவோட மனசை மாத்துச்சு. அது வரைக்கும் அந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே போக முடியாதுன்னு உறுதியாக சொல்லிட்டு வந்த பெரியம்மா பேத்தி கூட அமெரிக்கா செல்றதுக்கு தயாரானாங்க. ஆனால் பேத்தியோட கணவர் ஒரு அமெரிக்க வெள்ளையர். 2 பையனும் 2 பெண் குழந்தைங்களும் அவங்களுக்கு இருக்குது. அந்த கொள்ளு பேத்திக்கே சரியாக தமிழ் தெரியாது. நான் தபாலில் MA ஆங்கில இலக்கியம் முடிச்சுட்டு ஊரில் ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராகவும் அலுவலக உதவியாளராகவும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்ட பெரியம்மாவுக்கு அடிப்படை ஆங்கில சொற்களை சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க கொள்ளு பேத்தி என்னோட மின்னஞ்சல்ல என்கிட்ட கேட்டாங்க. நான் தான் ஊரில் அவங்க கூட தொடர்பில் இருக்கிறவன். வீட்டை வாங்கி உடைக்க தரகர்கள் கூட வணிகர்கள் வந்துட்டு இருந்தாங்க. பாட்டிக்கான பெரியம்மாவுக்கான விசாவுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கு 3 மாதம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்குள்ளே பெரியம்மாவுக்கு ஓரளவு சொற்களை கற்பித்தேன். கொசு அப்படின்னா சின்ன பூச்சி, ஆங்கிலத்தில் மொஸ்கிட்டோ அப்படிங்கிற வரைக்கும் பெரியம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு. மாதுளம்பழம் அப்படின்னா பொமிகிரானட், இதெல்லாம் தெரிஞ்சுது அவளுக்கு. எல்லாத்த விட குடைன்னு சொல்கிறத விட அம்பர்லா அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அம்பர்லாவை மறக்காமல் இருக்கிறக்காக பெரியம்மாவுக்கு நான் சிண்ட்ரலா கதையை சொல்லியிருந்தேன். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லி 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 அவளுக்கு நிறைய வார்த்தைகள் சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ அவளை பொறுத்தளவுக்கு ஆங்கில கல்வி அவளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பம். ஏன்னா பெரியம்மா பள்ளிக்கே போனதில்லை, தமிழில் கூட அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த காலத்தில் உயர்குடி பெண்கள் எதையாவது தெரிஞ்சுக்கொள்ள வாசலை திறந்து வெளியே போய் முற்றத்தில் நிற்கிறதே அத்துமீறலாகவும் இழிவாகவும் கருதப்பட்டுச்சு. கணவர் இறந்ததுக்கப்புறம் வெள்ளை புடவை கட்டி தொடங்கின பின்னாடி தான் பெரியம்மா புராண கதைகளையே வாசித்து கேட்க தொடங்கினா. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை சொல்லும் அளவுக்கு அவளுக்கு புராணம் தெரிஞ்சிருந்தது. அவளே புராண கதைகளை உண்டு பண்ணியும் சொல்லுவா.
ஒரு முறை ஒரு கதையை அவள் சொல்லிட்டா மறுமுறை அதை நினைவு கூர்ந்து சொல்லும்போது அது வழி வழியாக வந்த கதை அப்படின்னு அவன் நினைப்பான். இப்போ சொற்களெல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் கருத்துகளுக்கு போனதை நான் திட்டமிட்டதில்லை. சொற்களை எல்லாம் கற்றுக்கிட்டு அதை பெரியம்மா பயன்படுத்த முயன்ற போது தான் அது தேவைப்பட்டது. இந்தா நிற்கிதே நாயி டாகு நன்னி உள்ளது, நன்னிக்கு என்னல இங்கிலீஷில் அப்படின்னு கேட்டா ஒரு நாள். நான் ஒபீடியன்ட் அப்படின்னு சொன்னேன். ஈஸ் சேர்க்க பெரியம்மாக்கே தெரியும், டாக் is obedient அப்படின்னு சொன்ன பின்னாடி ஒபீடியன்னா என்னலே நன்னியா அப்படின்னு கேட்டா. ஒபீடியன்ட்னா பணிவானதுன்னு அர்த்தம் பெரியமான. எல்லாம் கருமத்தை முடிச்சவனே, இது எங்களை பணிவாக இருக்குது, இந்தான்னு கூப்பிட்டா 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி பாக்கு, இதை போய் பணிவுன்னு சொல்லுதே அப்படின்னா. நான் அந்த நாய் வெட்டுமணியை பார்த்தே பெரியம்மா சொல்கிறது உண்மைதான், வெட்டுமணி தன்னை ஒரு வயசான அரசனாக நினச்சிக்கிட்டு இருக்குது, அதோட ஒவ்வொரு அசைவுலும் தெரிஞ்சிச்சு. ஃபெய்த்ஃபுல் அப்படின்னு, ஃபெய்த்ஃபுல் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்னு. அதை விளக்குனதுக்கப்புறம் விளங்கிரும், இதை நம்பி ஒரு துண்டு மீன் எடுத்து வைக்க முடியுமா, வாங்கி வச்ச கருவாடை எடுத்து உள்ளே வைக்கிறதுக்குள்ளே கொண்டுட்டு போயிருச்சு சாணிய அப்படின்னா. நான் மறுபடியும் சிந்திச்சு டொமஸ்டிக் அப்படின்னு. எல்லாம் என்னது கோட்டியால் பிடிச்சிருக்கு உனக்கு, இது சோறு திங்கத்தானில் வீட்டுக்கே வருது அப்படின்னா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. தேங்க்ஃபுல் அப்படின்னு சொல்லலாமா, கிரேட்ஃபுல் சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து தத்தளிச்சு ஒரு முடிவுக்கு வந்தேன். ஒடிசி புராணத்தில் யூலியஸ் 20 ஆண்டு கால வனவாசம் போன பின்னாடி நாடு திரும்புகிற கதையை சொன்னேன். நோயுற்று மெலிஞ்சு பிச்சைக்காரனை மாதிரி அவன் வரும்பொழுது அவனோட நெருக்கமான நண்பன், மனைவி எல்லாருமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் யுலிலஸோட அருமையான நாய் அர்கோஸ் தான் அவனை அடையாளம் கண்டுபிடிச்சி வாழை ஆட்டி வரவேற்றுது, அப்படியே இறந்தும் போயிருதுன்னு அந்த கதையை நான் சொன்னேன். அந்த கதையை சொன்ன உடனே கேட்டுட்டு பெரியம்மா கண்ணீர் சிந்தி அழுதுட்டு, இல்லை இப்படி மகராசன் தருமரு சொர்க்கம் போன போது ஒரு நாய் கூட போச்சுல்ல, அந்த கதை மாதிரி தான்ல இது அப்படின்னு சொன்னா. அப்படி சொன்ன உடனே அப்போ இதுக்கு என்ன வார்த்தை சொல்லலாம் அப்படின்னு, அப்போ நாய் நன்னியுள்ள மிருகம்லா, அந்த தொலை கூட வந்திருக்கு, கண்டுபிடிச்சிருச்சு ஆளை அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அடையாளம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நாய் தர்மர் மேலே காட்டினது, யுலிலஸ் மேலே அர்கோஸ் காட்டினதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னது, அது தேங்க்ஃபுல்லாவோ ஃபெய்த்ஃபுல்லாவோ ஒபீடியண்ட்டாவோ இருக்காது, அதையே நம்ம கைண்ட்னஸ்னு சொல்லலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, மாற்றி மாற்றி ஒருவருக்கொருவர் காட்டிக்கிட்ட அன்பு தான் அப்படின்னு. அப்போ அதை பெரியம்மா ஒத்துக்கிட்டு டாக் is kind அப்படின்னு சொன்னான். அப்புறம் தர்மர் is kind அப்படின்னும் பெரியம்மா சொன்னான். அடுத்த நாள் பெரியம்மா ரொம்ப உற்சாகமாக இருந்தா. கைண்டான கோழி, காகம், வேலைக்கார பெண் குஞ்சம்மா, தேங்காய்க்கார அருஞ்சுனை நாடார், பிச்சை எடுக்க வந்த பச்சைத்தலை பாக கட்டிய பகீரு எல்லாத்தையும் சுட்டு காட்டி அவங்களையெல்லாம் கைண்டுன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா. அடுத்து வானத்தை பார்த்து என்ன சொல்கிறதுன்னா பியூட்டிஃபுல் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி கோழி, காகம், குஞ்சம்மா, அருஞ்சுனை நாடார், பக்கீரு இவங்களை பியூட்டிஃபுல்னு சொல்லலாமா அப்படின்னா சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். அடுத்த சில நாட்களில் கதைகள் வழியாகவே நான் சொல்களை அவங்களுக்கு சொல்கிறது அவங்க எளிதாக புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க. திடீர்னு ஒரு நாள், எலே திருச்செந்தூர் முருகன் அருளை எப்படில சொல்லுது அப்படின்னு பெரியம்மா கேட்டான். ஆங்கிலத்தில் முருகன் அருள் புரியறதான்னு எனக்கு தெரியல. எனவே இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின கதையை சொன்னேன். பெரியம்மா முகவாயில கையை வச்சு வியந்து போய் உக்காந்துட்டா. நான் அதை விளக்குன போது அது மனுஷனு காட்டுதில்ல, இல்லை நான் அருளை அல்லவா சொல்ல, கிரேஸ் அப்படின்னு சொன்னேன். இல்லை கிரேஸ்னா கர்ணலா, மெர்சி அதுவும் கிடையாதுலா, அது ஏசு வடிவக்க மகல்லா அப்படின்னா. அட மண்ணா போகிறவனே, அது இறக்கம்லா, நான் எதை சொன்னாலும் அது இறக்கம்லா, நீ எல்லாம் என்னல சாமி கும்பிடுத, இல்லை போலீஸ் நம்மக்கிட்ட காட்டுறது இறக்கம், முருகன் காட்டுறது கருணை, அதை நம்ம அருள்னு சொல்கிறோம் அப்படின்னா நான் மெல்லிய குரல் லவ்வுன்னு பெரியம்மா என்னை சந்தேகமாக பார்த்தா. இலே அந்த சினிமாவில் சொல்கிறது தானால, அது கிடையாதுலா அப்படின்னு சேத்த சவமே வாரியால் அடிப்பேன் அப்படின்னா. நான் அலற நிலைக்கு வந்து இதுக்கு ஒரு வேற கதை இருக்குது அப்படின்னு வால்மீகி ராமாயணத்திலிருந்து ராமன் பழங்களை பறித்து தின்னு அந்த கதையெல்லாம் எச்சில கொண்டு போய் பார்த்து கொடுத்த கதையெல்லாம் சொன்னேன். அதை ஏன் சொன்னேன்னு எனக்கே குழப்பமாக இருந்துச்சு. பெரியம்மாக்காக நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு கதை தேட வேண்டி இருக்குதுன்னு நானே என்னை நானே சமாதானம் பண்ணிக்கிட்டேன். அவள் அப்படியே உக்காந்துக்கிட்டே இருந்து, இதுக்கு வேற அர்த்தம்லா, நீ சொல்கிறதெல்லாம் வராதுலா அப்படின்னா. பாண்டு அப்படின்னு நான் சொன்னேன். அட பாண்டுனா என்னல அப்படின்னா, வந்தோ இப்போ சாமிக்கு நமக்கு நடுவில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆ சரிலே, நீ படித்தவளே மக்கா, நீ சொல்கிறது சரிதா அப்படின்னு இந்த பஜனை, வழிபாடு, வேண்டுதல், சுண்டல் எல்லாத்துக்கும் இந்த வார்த்தையே போதுன்னு எனக்கு நானே வரையறை செஞ்சபோது கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. பெரியம்மாவோட கல்வி எப்படி போகுதுன்னு அமெரிக்காவிலிருந்து கோமதி கேட்டா. நல்லா போகுது கோம்ஸ், நிறைய கற்றுக்குறாங்க அப்படின்னு அவளுக்கே ஐயமாயிருச்சு. அப்படியா அப்படின்னா, கூடவே அவங்களுக்கு கொஞ்சம் மேனஸும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா. செய்யறேன், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சூசகமாக சொன்னேன். அதை மட்டும் உறுதிப்படுத்தாமல் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா. பெரியம்மாவோட விசா எல்லாம் ஏற்பாடு முடிகிற தருவாயில் இருக்குது. அவளோட பேர் செல்லத்தாயி, வெள்ளக்குட்டி, காந்திமதி அம்மான்னு ஒவ்வொரு ஆவணத்தில் இருந்ததுதான் பெரிய பிரச்சனை. அதை விட அவள் கணவர் பெயர் ஏரகம் பண்ணையாரு, அழகிய நம்பியா பிள்ளை, வடுக பிள்ளை, சொரிமுத்து அப்புன்னு 4 பேரோட இருந்துச்சு. நான் முதல்ல மேனஸ் அப்படின்னா என்னன்னு விக்கிபீடியாவில் வாசித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெள்ளைக்கார உண்மையிலே அதில் கொஞ்சம் கராராக தான் இருக்கிறா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுச்சு. பெரியம்மாட்ட மேனஸ் அப்படின்னா நாகரீகம் அப்படின்னு விளக்குனேன். இந்த வயசில் நான் இனிமேல் சில்கு சேரியும் சீலை குடையுமா நடக்குதே போல விளங்காதவனே அப்படின்னு சொன்னான். நான் மெதுவாக அதை குறிப்பிடலை, எதெல்லாம் மேனஸ்ஸு அப்படின்னு சொன்னேன். முதல்ல சத்தம் போட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொன்னது. அப்ப என்ன அங்கிருக்க சீமானுகள்லாம் ஊமையனுங்களாலே அப்படின்னு கேட்டா.
விருந்தினர் வந்தால் அவங்கள இனிமையாக வரவேற்கணும் அப்படின்னு. அடே அது நல்ல சாதியில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் இருக்கிற குணம்ல, அது நமக்கு ஏற்கனவே உண்டுல்ல அப்படின்னா. எனக்கு மேற்கொண்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. சில ஆங்கில சொற்களை சொல்கிறது தான் manners. Thanks, very kind of you, please அப்படின்னு ஒரு 8 சொற்களை பெரியம்மாவுக்கு சொல்லி கொடுத்தேன். பெரியம்மாவுக்கு பல்லு இல்லாதனால அவளால் எக்ஸ்கியூஸ் மீயை மட்டும் சுத்தமாக உச்சரிக்கவே முடியல. வெறும் காற்று பீரடலாக தான் அவளால் ஒலிக்க முடிஞ்சுது. இல்லை இம்புட்டையும் ஞாபகம் வச்சுட்டு என்னென்ன சொல்லுது, ஒத்த சொல்லி கொடுலே அப்படின்னா. நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு சாரி அப்படிங்கிற சொல்ல சொல்லி கொடுத்தேன். அது எதை சொன்னாலும் கூடவே சாரி சேர்த்துக்கிட்டா அது மேனஸ் ஆகிடும்னு. அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டா துக்கம் அப்படின்னு. அப்போ எப்போவுமே துக்கமாட்டு இருக்கணுமா கேம்ல அப்படின்னு குழப்பமாக கேட்டா. அதுக்கும் புராணத்திலிருந்து சீதகதை எடுத்து ஒன்று சொன்னேன். அவள் அப்போ புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் கற்புங்கிற வார்த்தை சீதகதை சொல்லும்போது அப்படியே வந்துச்சு. சீதை மாதிரி தான், ஆனால் சீதை மாதிரி கற்பு அவங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு இல்லை அப்படின்னு. பொறவு அப்படின்னு கேட்டா. அவங்களுக்கு இருக்கிறது வேற ஒன்று, கற்பு மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இல்லை என்னல அது? பெரியம்மா பலவிதமான குழப்புக்கு போயிட்டா. அதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பெரியம்மா சீதை கதை மாதிரி அங்கேயும் ஒரு புராணம் இருக்குன்னு. இல்லை சொல்லலை, கதையை சொல்லாமல் போட்டு முறுக்கு திங்கிற அப்படின்னா. நான் ட்ராய் நகரத்து ஹெலன் கதையை சொன்னேன். அவள் சிஎஸ் கடவுளோட மகள் அப்படிங்கிறது பெரியம்மாவுக்கு பிடிச்சிருந்தது. அட தேவகுமாரிலா அப்படின்னு மேவாயில் கையை வச்சா. அவ தான் பெரியம்மா அங்கே உள்ள கதையிலேயே பெரிய அழகி இருக்காத பின்ன, ஏன்னா அவ கந்தர்வ கன்னியாக்குமே அப்படின்னா. அப்போ அவளை ஸ்பார்ட்டாவோட அரச மெனிலாஸ் திருமணம் செஞ்சு கொண்ட சொன்னபோது எனக்கு கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு. அவள் ட்ராய் நகரத்து இளவரசன் பாரிஸை பார்த்ததையும் அவனை காதலிச்சு அவங்கூட ட்ராய்க்கு போனதையும் சொன்னேன். பெரியம்மா கதை ஆர்வத்தில் கண் கொட்டாமல் பார்த்துருந்தா. மைசீனி அரசர்கள் படை கிளம்பி ட்ராய் நகரம் முற்றுகையிட்டதும் அக்கிலிஸ் இருவரோட தலைமையில் போர் நடந்ததையும் விவரிக்க தொடங்கும்போது எனக்கே உற்சாகமாக இருந்தது. அக்கிலிஸு அர்ச்சனை மாதிரி இல்லடா இருக்கான் அப்படின்னு பெரியம்மா வியந்தாங்க. போரில் ஹெக்டர் கொல்லப்பட்டதை பெரியம்மா கண்ணீரோட கேட்டாங்க. கர்ண மகராசன் செத்த மாதிரி அப்படின்னு முணங்கிட்டாங்க. கடைசியில் ட்ராஜோன் குதிரையை வச்சு ஏமாற்றி ட்ராய் நகரை வென்றதை பற்றி சொன்னம்போது பெரியம்மா அமைதியாக இருந்துக்கிட்டு, சிகண்டி பையலை காட்டில் பீஷ்மரை கொன்னாங்க பாண்டவனுங்க, யுத்தம்னா அப்படித்தான், கையுக்குள்ளவன் காரியக்காரன் நாக்குள்ளவன் நாடு பிடிப்பான் அப்படின்னாங்க. நான் இப்போ மையமான இடத்த வர்றதை உணர்ந்தேன். அவளை கட்டுன ராஜா திருப்பி கூட்டிட்டு மறுபடியும் ராணி ஆக்கிட்டான். பெரியம்மா இப்படிப்பட்ட பொம்பளைக அவங்களுக்கு நம்ம சீதை மாதிரியாக்கும் அப்படின்னு. சீதை மாதிரின்னு சொல்லாதடா கோட்டிக்காரா, பாஞ்சாலின்னு சொல்லு, அவளும் பத்தினி தானே அப்படின்னா. நான் பெருமூச்சு விட்டுட்டு, உங்கள் கொள்ளு பேத்தியும் பாஞ்சாலி மாதிரியாக்கும், ஒன்று தான் குறைச்சல். என்னதே அப்படின்னா, இப்போ அவ கூட இருக்கிறது 4வது புருஷன், 3 பேருக்குமா சேர்த்து 4 பிள்ளைக அப்படின்னா. அவள் அங்குள்ள குட்டி இல்லை, அந்த ஊரில் பொம்பளைக மனசுக்கு பிடிச்சவனை கேட்டிக்கிட்டு மானம் மரியாதை சந்தோஷமாக இருக்காளுக அப்படின்னா.
கையை ஊனி எழுந்து செந்திலாண்டவா வேல்முருகா அப்படின்னு முணங்கிட்டு, அதை இங்கேயும் இருந்திருக்கே, குந்திக்கு 6 புருஷன்லா அப்படின்னா. இல்லை போலாம், இந்த கற்பு அது இது நல்லா இல்லலே, இதெல்லாம் ஆம்பளைத்தனம் சொல்கிற மாதிரி பொம்பளைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு இதுக்கு என்னலே சொல்லலா அப்படின்னா. நான் அப்படி திக்குமுக்கா யோசிச்சுட்டு பிரேவ் அப்படின்னு சொன்னேன். என்னமோ சொல்லல அப்படின்னு அவ ஒத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டா. அடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லி கொடுத்து 6 வாரம் பெரியம்மாவுக்கு நான் கதைகளோட ஆங்கிலம் சொல்லி கொடுத்தேன். எத்தனை சொன்னாலும் லவ்வுங்கிற வார்த்தையை மட்டும் ஒரு இழி சொல் அப்படிங்கிற மாதிரியே பெரியம்மா முடிவு பண்ணி வச்சுருந்தா. விசா வந்துருச்சு, நில வீடெல்லாம் வித்தாச்சு, மருத்துவ காப்பீடு செய்ய மருத்துவ சீட்டு மருந்து எல்லாத்தையும் பெரியம்மாவுக்கு நான் தான் கூட்டிகிட்டு போனேன். அவசரத்தில் இன்னும் நிறைய சொற்கள் மிச்சம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பதட்டம் அடைஞ்சு குறுக்கு வழிகளில் சொல்லி கொடுத்தேன். பல உணர்ச்சிகளுக்கு ஒரு சொல் அப்படிங்கிற முறையை கையாண்ட. தேவையில்லை, புரியலை, தெரியல அப்படிங்கிறது எல்லாம் நைஸ், மகிழ்ச்சி, நல்லது, சிறந்ததுக்கெல்லாம் காம், இதெல்லாம் அவளுக்கு எளிதாக இருக்குன்னு தோணுச்சு. பிடிக்கலை, ஒப்புதில்லை அப்படிங்களா வெல் அப்படின்னு சொல்ல சொன்னேன். ஒரு வாரத்தில் அப்படி மேலும் 40 கருத்துக்களை 12 வார்த்தைகளை மாற்றி பெரியம்மாவுக்கு சொல்லி கொடுத்தேன். பெரியம்மாவை நான் தான் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஏற்றி விட்டேன். தனியாக தான் போனான். கிளம்பும்போது அப்படியே ஒரு மாதிரி மனக்கிளர்ச்சி அடைஞ்சு மெதுவாக நடுங்கிட்டு இருந்தா. விமான நிலையத்திலிருந்து அவளை பணிப்பெண் சர்க்கரை நாற்காலியில் கூட்டிகிட்டு போகும்போது என்னை பக்கத்தில் கூப்பிட்டு you is bond அப்படின்னு சொன்னா. நான் அவளோட கைகளை என்னோட கண்ணில் ஒட்டிக்கிட்டு you is kind அப்படின்னு அவனை நெஞ்சில் கை வச்சுட்டு செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையோடு கிளம்பி போனான். அன்னைக்கே நான் கோம்ஸ் கிட்ட மின்னஞ்சல்ல கராராக பேசி என்னோட பணத்தை வாங்கிட்டேன். எப்படியும் பெரியம்மா பேசுகிறது புரியலன்னு அவங்க கிட்டேருந்து மின்னஞ்சல் ஒரு வாரம் கழித்து வரும் அப்படிங்கிறதுல எனக்கு நான் உறுதியாகவே நம்பினேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். ஒரு நகைச்சுவையாக ஒரு ஆங்கிலத்தை கதைகளின் மூலமாக தமிழ் கூட படிக்க தெரியாத ஒரு பெண்மணிக்கு சொல்லிக் கொடுத்த கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக எழுத்தாளர் ஜெயமோகன் இதில் எழுதியிருப்பார். இணையத்திலேயே கிட்டத்தட்ட இவருடைய 70 கதைகளுக்கு மேலே கிடைக்குது. வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.